குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தி ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். அன்னை கூறிய ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளில் ஒன்றான மந்திர மந்திரங்களை பற்றி நம்ம சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த மந்திரங்களை பொருள் உணர்ந்து கூறுவதால் அந்த கருத்தை வந்து அந்த அதனுடைய பலனை வந்து நம்ம முழுமையாக பெறுவது வந்து சாத்தியமாகிறது. அதன் வரிசையில் ஆயிரத்தெட்டு போற்றி மலர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். ஓம் கரைக்கெழு பாச கையினல் போற்றிவோம். கரைக்கெழு பாச கையினல் போற்றிவோம். ஆஹ் இதுவும் ஒரு முப்பரி மந்திரம். முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டு நம்ம பார்க்கும்போது கரைக்கெழு பாச கையினல், பாசத்தை கையில் உடையவள் அப்படின்றது ஒரு பொருள். இது வந்து லலிதா சகஸ்ரநாமம் மிகவும் தத்ரூபமாக நமக்கு காட்டுகிறது. ஆஹ் இதுல வந்து இந்த நம்ம நம்ம ஈஸ்வர தத்துவம் வந்து கேசாதிபாதமாக நம்ம வர்ணிக்கிறோம். இந்த ஈஸ்வர தத்துவத்தில் அடங்காத சில வர்ணனைகள்லாம் இருக்கிறது. அதில் ஒரு வர்ணனை தான் வந்து இந்த பாசம். ஆஹ் ரகஸ்வரூப பாஷாட்டியா குரோதாங்காராங் குஷோஜ்வலா. இது வந்து ஆஹ் லலிதா சகஸ்ரநாமத்தில் வரும் ஒரு வரி. இதுல வந்து நம்ம முக்கியமா நம்ம பார்க்கும்போது குரோதாங் குரோதமும் அகங்காரமும் வந்து அம்பிகையின் கையில் உள்ள ஆஹ் பாசமும் அங்குசமுமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகை வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுது. இந்த குரோதம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வெறு விருப்பு, அங் அங்கரம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வெறுப்பு. மனிதனுடைய விருப்பு வெறுப்பு தன்மையை தான் இந்த கையில் இருக்கக்கூடிய பாசங்க பாசக்கயிறு வந்து நம்ம குறி குறிப்பிடுகிறது. இந்த பாச கயிறு கயிறுன்னு நம்ம சொல்லும் பொழுது இரு முனைகள், விருப்பு வெறுப்பு அப்படின்ற இரு முனைகளை தான் வந்து இந்த பாசக்கயிறு வந்து அது வந்து அம்பிகையை சேர்த்து கையில் பிடித்திருக்கிறார். இந்த விருப்பு வெறுப்பை வந்து அம்பிகையின் இடத்தில் ஒப்படைத்து அவளிடம் சரணாகதி அடைவதே இந்த இந்த மந்திரத்தின் கருத்தாகும். பொதுவாக வந்து இந்த பாச கயிறு அப்படின்னு நம்ம சொல்லும்போது எதையா கட்டி இழுப்பதற்கு தான் கயிறு. கிணத்துல இருந்து வந்து நீர் சேர்ந்துரும். இந்த நீர் சேர்ந்தும் போது ஒரு ஒரு பானையோ ஒரு பாத்திரத்தையோ கட்டி கிணத்துல வைத்து விட்டு கயிறுல வந்து நம்ம இழுத்து வந்து தண்ணி சேர்ந்துரும். இதுதான் வந்து கயிறு. அந்த அதனால வந்து அம்பிகையின் இடத்தே வந்து நம்ம வந்து அவள் வந்து நம்மளுடைய கட்டி இழுக்கும் ஒரு தன்மையையும் இந்த மந்திரம் நமக்கு உணர்த்துகிறது. நம்மளை நம்மளுடைய ஆன்மாவை, நம்மளுடைய நம்மளுடைய விருப்பு வெறுப்பு, நம்மளுடைய மனதை விருப்பு வெறுப்புகள் அற்ற ஒரு நிலையை, இந்த நிலையை வந்து அம்பிகை வந்து நம்ம இதை இதை இந்த ஆன்மாவை நம்மளிடம் நம்ம பிடித்து அந்த பாசக்கயிறு மூலமாக நம்மளுடைய கட்டி இழுக்கும் ஒரு தன்மையை இந்த மந்திரம் நமக்கு சொல்லுகிறது. இந்த பாசம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு கதை நமக்கு ஞாபகம் இருக்குது. ஆஹ் மார்க்கண்டேயர் யமதர்மன் வந்து யமதர்மன் யமதர்மன் வருகிறார். காதோதர்களை எடுத்துக்கொண்டு சிவபூஜையில் செய்து கொண்டிருக்கும் போது சிவபூஜையின் மீது பாசக்கயிறை வீசுகிறார். பாசக்கயிறை வீசி அவருடைய உயிரை இழுக்கிறார். அவர் வீசிய பாசக்கயிறு அவர் சிவபூஜையை செய்து கொண்டிருப்பதால் அவர் சிவ சிவலிங்கத்தை அணைத்துக் கொண்டார். அதனால் லிங்கத்தையும் சேர்த்து இழுக்கிறார். அதனால் கோபமற்ற சிவபெருமான் அவரை வந்து சமாரம் செய்து விடுகிறார். இதுதான் வந்து கருத்து. பாசக்கயிறுல முக்கியமா நம்ம இங்க குறி இப்ப குறிப்பிடக்கூடிய இதுல வந்து நம்ம முக்கியமா ஒரு நோட்ஸ் எடுத்துக்கணும். அவர் பாசக்கயிறை வீ வீசி அவர் உயிரை இழுக்கிறார் அப்படின்றதுதான் அந்த. ஸோ பாசக்கயிறுக்கு அந்த உயிரை இழுக்கும் தன்மை இருக்கிறது. அந்த உயிரை இழுக்கும் தன்மையை தான் இந்த இந்த மந்திரமும் நம்ம சொல்லுது. அந்த உயிரை இழுக்கும் பொழுது இப்போ நம்மளுடைய சக்தி வழிபாடுல கூட நெறியை அறிவித்து பாதத்தை சேர்ப்பவளே அப்படின்னு சொல்லிட்டு, முக்தி நெறி அறிவித்து பாதத்தை சேர்ப்பவளே அப்படின்னு சொல்லிட்டு முக்தி நெறி அப்படின்னு நம்ம அந்த இந்த ஆன்மாக்களை வந்து நம்ம வந்து Adhiparasakthi சரணாகதி அவருடைய பாதத்துல வந்து சேர்க்கணும். அந்த சேர்க்கும் தன்மையை வந்து Adhiparasakthi யினுடைய திருவடிகள் உடையது அப்படின்னும் இந்த மந்திரம் நமக்கு. இது வந்து பொதுவா வந்து நம்ம பார்க்கும் பொழுது இது வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஆனா இது அம்மா நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இப்ப பௌர்ணமியில் ஏற்றப்படும் அருள் ஞான தீபம் வந்து தங்களுடைய இல்வாழ்க்கையிலிருந்து இல்வாழ்க்கையை முடிக்காமல் சென்ற பல உயிர்களுக்காக அவர்கள் முக்தியடைய வேண்டும் அப்படின்றதற்காக வந்து ஏற்றப்படும் ஒரு தீபமாக நமக்கு வந்து அம்மா அவர்கள் ஒன்று நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் அந்த முக்தி நெறி. இந்த உயிர்களுக்காக நம்ம பிரார்த்தித்து அந்த அருள்ஞான தீபத்தில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றும் பொழுது அந்த உயிராத்மாக்கள் எல்லாம் சாந்தி அடைந்து Adhiparasakthi யிடம் முக்தி அடையும் பொழுது அவர்கள் பெறும் உயிர் சக்தியும் அவர்கள் அவர்கள் நம்மை வந்து வாழ்த்தும் பொழுது இந்த ஜீவன் நமக்காக பிரார்த்தனை பண்ணி வந்து எண்ணெய் ஊத்துது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய வினை கழிந்து நம்மளுடைய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான க கருத்து. இதுல விருப்பு வெறுப்பு அப்படின்ற மனிதர் மனிதர்களுடைய மனதினுடைய இரு முனைகளை வந்து அம்பிகையின் கையில் கொடுத்து அவள் வந்து நமக்காக வந்து வைத்திருப்பது. இப்போ வந்து ரொம்ப முக்கியமா அம்மா அப்பப்ப வந்து சொல்வதுண்டு, ஏதாச்சும் வந்து கேட்டு போனா வந்து என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் சொல்லிட்டு அம்மா அப்பப்ப சொல்வதுண்டு. அதுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஒரு பெரிய சித்தாந்தம். என்ன ஒரு சித்தாந்தம் அப்படின்னா, நம்மளுடைய விருப்பும் வெறுப்பும் வந்து அன்னை கிட்ட விட்டு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து அன்னை அன்னை அன்னைக்குரிய வழிமுறை படி நம்ம வழிபாட்டு செஞ்சுட்டு நம்மளுடைய அன்றாட கடமைகளை செய்து கொண்டு வரும்போது அவள் நமக்காக தே நமக்காக என்ன வைத்திருக்கிறார்களோ அது கச்சிதமாக வந்து நம்ம வந்து வந்து சேரும். இதுதான் வந்து கருத்து. இதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் கறைகெழு பாச கையினள் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.